வணக்கம். நீங்கள் அரசு பள்ளி மாணவ மாணவியராக இருந்தீங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கானது தான். M B B S, B D S, B S M S, B H M S, B U M S, B A M S இந்த மாதிரி படிப்புகளில் சுமார் எண்ணூறு சீட்டு நம்மளுக்கு நீட் மார்க்ஸ் மூலமாக நிரப்பப்படுது. இந்த வருட மதிப்பெண்ணில் நானூற்றி ஐம்பதுக்கு மேலே எடுத்தவங்களுக்கு அந்த சீட்லாம் கிடச்சிருக்கு. நீங்கள் பிஇ படிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா பதினான்காயிரம் seat seven point five percentage ஒதுக்கீட்டின் கீழ் வருது. ஃபிசிக்ஸில் நீங்கள் எண்பது மார்க்கு மேலே, கெமிஸ்ட்ரியில் நீங்கள் எண்பது மார்க்குக்கு மேலே, மேக்ஸில் நீங்கள் எண்பது மார்க்குக்கு மேலே கட்டாயமாக எடுத்திருக்கணும். ஒருவேளை நீங்கள் பிவிஎஸ்சி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, அதாவது கால்நடை மருத்துவ படிப்பு அது படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, நீங்கள் கால்நடை மருத்துவ படிப்பு படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாற்பத்தி நான்கு சீட் இருக்குது. நீங்கள் அதுக்கு ஃபிசிக்ஸில் தொண்ணூத்தொம்பது மதிப்பெண் எடுக்கணும், கெமிஸ்ட்ரியில் தொண்ணூத்தொம்பது மதிப்பெண், பயாலஜியில் தொண்ணூத்தொம்பது மதிப்பெண் கட்டாயம் தேவை. ஆண்டு கட்டணம் ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஆகவே நான் ஏ செவன் பாயிண்ட் ஃபைவ் கோட்டாவில் மீதமுள்ள ஐநூற்றி நாற்பது சீட்டில் இடம் கிடைத்தால் கூட என்னது நீங்கள் சேர்ந்து படித்தா நல்லது தான். அதே போல் பிஎஸ்சி அக்ரி அண்ட் பிஎஃப்எஸ்சி அதில் சுமார் முந்நூற்றி ஐம்பது சீட் இருக்குது. ஃபிசிக்ஸில் எயிட்டி ஃபைவ்க்கு மேலே எடுத்துருக்கணும், கெமிஸ்ட்ரியில் எயிட்டி ஃபைவ், பயாலஜியில் எயிட்டி ஃபைவ், ஃபோர்த்து சப்ஜெக்டில் எயிட்டி ஃபைவ். ஸோ கட்டாயம் தேவை எண்பத்தஞ்சு மதிப்பெண்களுக்கு மேலே. நீங்கள் B Tech in agri fisheries and dairy and food technology and B B A இந்த மாதிரிலாம் ஒரு பதினாறு சீட் இருக்குது. அதில் நீங்கள் தேர்வாகணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், பயாலஜி எல்லாத்துலேயும் நீங்கள் செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் மேலே எடுத்திருக்கணும். அடுத்ததாக நீங்கள் ஐந்து வருட சட்ட படிப்பில் படிக்கலாம். அங்கே நூற்றி நாற்பது சீட் இருக்குது. தமிழ், ஆங்கிலம் தவிர பிற நான்கு பாட மொத்த மதிப்பெண்கள் முந்நூற்றி எண்பத்தெட்டுக்கு மேல் இருந்தால் நீங்கள் லா காலேஜில் செவன் பாயிண்ட் ஃபைவ் அந்த கோட்டா சீட்டில் உங்களுக்கு உறுதியாக இடம் கிடைக்கும். தமிழ்நாட்டில் சட்டம் படிக்க பதினைந்து அரசு சட்டக்கல்லூரிகளிலும் மிக குறைந்த கட்டணம் தான். ஆனுவல் லா காலேஜ் ஃபீஸே நம்மளுக்கு தௌசண்ட் தான். ஸோ உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ்ல சீட் கிடைக்கலனாலும் நீங்கள் சட்டம் படிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.